ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜிம் போகிறவங்களுக்கும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ அதனால் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ கைஸ், அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 1லேருந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஒரு நாளைக்கு மினிமம் 2 வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் ஏப்ரல் 1லேருந்து நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ கைஸ், ஜிம் போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ஜிம் போயிட்டு நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது ஒர்க் அவுட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் பண்ணணும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால இன்ஜுரியில் முடிகிறதுக்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. So for example bicep curl பண்ணுறீங்க அப்படின்னா பைசப்ஸ் பார்த்தீங்கன்னா அப்வர்ட்ஸ் அந்த தம்பிள்ஸை கொண்டு அப்வர்ட்ஸ் நீங்கள் கொண்டு போகும்போது கொஞ்சம் மீடியம் ஸ்பீடில் வந்து கொண்டு போங்க. டவுன்வர்ட்ஸ் கொண்டு வரும்போது நிறைய பேர் ஸ்பீடாக கொண்டு வராங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஸோ டவுன்வர்ட்ஸ் வரும்போது ரொம்ப பொறுமையாக வந்து உங்கள் கையை வந்து கீழே கொண்டு வரணும். ஸோ அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் பார்த்தா நல்லா ஒர்க் அவுட் வந்து விழுகும். ஸோ அதனால் மேலே போகும்போது கொஞ்சம் ஸ்பீடாக போங்க. ஸோ தம்பிள்ஸை கீழே இறக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக ஸ்லோவாக இருக்குங்க. ஸோ அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு இன்ஜுரி வருது. ஸோ இன்ஜுரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கவே கூடாது. ஸோ இன்ஜுரி பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு நாள் 2 நாளே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை தான். ஸோ சில இன்ஜுரிலாம் பார்த்தீங்கன்னா வந்து 3 டேஸில் அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் சரியாயிரும். சில இன்ஜுரிலாம் பார்த்தீங்கன்னா இயர்ஸ் வருஷக்கணக்காக அந்த இன்ஜுரிலாம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுலேயும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் இன்ஜுரி வர்றதுக்கு முன்னாடி ப்ரிவென்ட் is better தென் க்யூர்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து வருமுன் காப்போம். அதனால் வார்ம் அப்லாம் பண்ணிவிட்டு வந்து உங்கள் உடற்பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்ஜுரியிலேருந்து மேக்ஸிமம் வந்து தப்பிச்சுக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸ் வந்து ஸ்பீடாக பண்ணுறாங்க, புஷ்அப்ஸும் அப்படி தான் ஸ்பீடாக பண்ணுறாங்க. ஸோ எல்லா ஒர்க் அவுட்டுமே ஸ்பீடாக பண்ணுறாங்க. ஸ்லோவாக பண்ணால் தான் நமக்கு மசில்ஸ் வந்து நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. So bye guys, love you all, miss you all. So இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது நெக்ஸ்ட் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் வீடியோவாக போட நான் ட்ரை பண்ணுறேன். So bye guys, love you all, miss you all.